Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நிறம் மாறாத கேரட் பீன்ஸ் பொரியல் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கலர் அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேறு எந்த இதுவுமே கிடையாது, எதுவுமே போட மாட்டேன், எப்போதும் போல தாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2-3 ஸ்பூன் ஆயில் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து தாளிச்சிருக்கேன். இப்போது நான் 3 வரமிளகா நான் போடுறேன். நீங்கள் ஒன்றோ ரெண்டோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பீன்ஸ் போடுறேங்க. பீன்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ பீன்ஸ் கலரும் மாறாது, கேரட் கலரும் மாறாதுங்க. இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டோடனே இந்த மாதிரி 2 நிமிஷம் கிளறுனா போதுங்க. ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த காயோட தன்மை கொஞ்சம் மாற வரைக்கும் இது பண்ணிவிட்டு நெய் சூப் போடணுங்க. கல் போடக்கூடாது, நெய் சூப் போடணும். இப்போ போடுறேன் பாருங்கள். அந்த பீன்ஸுக்கு தக்கன தாங்க உப்பு போடணும். போட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றணும், ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம நேரத்தை இதில் தாங்க இருக்குது இந்த ட்ரிக்கு. நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கலர் மாறிடும். நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டு எல்லா பக்கமும் உப்பு போகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு திருப்பி ஒரு முறை கிண்டி விட்டிங்கன்னா அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி எல்லா காய்க்கும் கரெக்டாக போயிருக்கும் சமமாக. இல்லைன்னா ஒரு இடத்துல காயில் உப்பு இருக்கும், ஒரு இடத்துல காய் உப்பு இருக்காது. அதனால் கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி மீடியம் தீயில் ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து இடையில 2 தடவை திறந்து பார்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி கிண்டிட்டு இப்போ திறந்து பார்க்குறேங்க. இப்போ தண்ணியும் இல்லை, எனக்கு காய் வெந்திருக்கு. நான் கட் பண்ணி பார்க்குறேன் பாருங்க, கட் ஆகுது. ஒரு 90% வெந்தால் போதும் காய். இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க கேரட் போடுறேன். நான் துருவி போடல, கட் பண்ணி தான் போடுறேன். இது பீன்ஸ் கலரும் அப்படியே இருக்கும், கேரட் கலரும் அப்படியே இருக்குங்க. இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பார்க்குறக்கே அட்ராக்ஷனாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட அந்த கலரை பார்த்தோன்னே சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கேரட் போட்ட பிறகு அதுக்கு தேவையான உப்பு போட்டு லைட்டாக கிண்டிட்டு, உப்பு கவனமாக போடணுங்க. நீங்கள் பீன்ஸுக்கு தனியாக போட்டிருக்கீங்க, இப்போ கேரட்டுக்கு தனியாக போடுறோம். நைஸ் உப்பு தான் போடுறோம், கவனமாக போடுங்க. அது போட்டு லைட்டாக கிண்டின பிறகு இந்த கேரட்டுக்கும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. ரொம்ப ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ நிற்கிது பாருங்கள், அவ்வளோதான். 1/4 டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் சமமாக தள்ளி இந்த மாதிரி சமமாக வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி ஒரு 5 நிமிஷம் பார்த்தா போதும், கழித்து பார்த்தா போதுங்க, வெந்திருக்கும். நீங்கள் இடையில வேணால் ஒரு டைம் தண்ணி இருக்கா வெந்திருக்கான்னு வேணால் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி செக் பண்ணிட்டீங்கன்னா வெந்துருச்சுன்னா நல்லா ஈஸியாக வெந்துருங்க. இது டக்குன்னு வந்துடும் 5 நிமிஷத்தில். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. நான் எடுத்து கையால் எடுத்து பார்க்குறேன், வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, பீன்ஸ் கேரட் பொரியல் இவ்வளோதாங்க. இப்போ அதுக்கப்புறம் 2 நிமிஷம் திருப்பி மூடி வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மூடி வைக்க வைக்க. கொஞ்சம் 2 நிமிஷம் 1 நிமிஷம் அந்த மாதிரி மூடி வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் மூடி வச்சிடாதீங்க, அப்புறம் கலர் மாறிடும். இப்போ வந்து நான் தேங்காய் திருவுண தேங்காய் போடுறேன். தேங்காய் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். போட்டு அடுப்பு அமர்த்திடணுங்க. தேங்காய் போட்டுட்டு அடுப்பு அமர்த்திடணும் உடனே. அந்த சூட்டுக்கே அந்த தேங்காயை கிண்டி விட்டால் போதுங்க. அடுப்புலேயே வச்சு கிண்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சப்பாத்தி கூட தொட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.